எம்மாடி ஜானகி, எம்மாடி எம்மாடி என்னம்மா என்னம்மா?
ம் ம்ஹும். எம்மாடி என்னம்மா என்னம்மா ஆச்சு?
என்னன்னு தெரியல சமந்தி, புள்ள வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா திடீர்னு.
சம்மந்தி தெரியலீங்களா? எல்லாம் நல்ல விஷயம்தான்.
சமந்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, புள்ள வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான்றீங்க, நீங்க நல்ல விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எது எதுல எல்லாம் உங்களுக்கு இருக்கணும்னு இல்லையா?
ஐயோ சம்மந்தி, உங்களுக்கு இன்னமுமா புரியல? என் மருமவ உண்டாயிருக்கா போல இருக்கு, அதுதான் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா.
அடடா, அதை நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க.
எம்மாடி மருமவளே, எப்படியோடா நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசை கொண்டு வர போற. இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தது உன் அத்தை இதுக்காக தான். என் பேர பிள்ளை என் மடியில உட்காந்து விளையாடணும், அதுங்க பின்னாடியே நான் ஓடணும், அதுங்களுக்கு சோறு ஊட்டணும், அந்த ஊர் முழுக்க சுத்தி காட்டணுன்றது அத்தையோட ஆசையே. எனக்கு சீக்கிரம் ஒரு பையனை பெத்து கொடுத்துரு, அவனை வச்சுக்கிட்டு ஊர் முழுக்க சுத்தணும்.
ஐயோ அத்தை அத்தை அப்பெல்லாம் ஒன்றும் இரு.
இங்க பாரு, எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்காத. நானும் ஒரு புள்ளைய பெத்தவ தான். இப்படி வாந்தி எடுத்தா அதுக்கு அதுதான் அர்த்தம். சம்மந்தி உங்களுக்கு தெரியாதா? ஏன் நீங்கள் ஒரு பிள்ளைய பெத்தவங்க தானே?
ஆமாங்க சமந்தி.
ஐயோ இவங்க எப்படி தான் சொல்லி புரிய வைக்க? அது சாப்பிட்டது எதுவும் சேரலையே என்னவோ.
ஆடா அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் இது பண்ணிக்கிட்டு இருக்காத. ஊர் முழுக்க எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லணும். ஊரில் உள்ளவளுக்கெல்லாம் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுனாங்கல்ல, என்னாடி இன்னும் உன் மருமவ ஒரு புள்ளையும் பெக்கலை, என்னாடி அப்படி இப்படின்னு பேசினாளுங்க. அவளுக்கு மூஞ்சில எல்லாம் கறியை பூசுற மாதிரி. பாரு, என் வீட்டுக்கும் வாரிசு வரப்போகுதுன்னு நெஞ்ச நிமித்தி சொல்லிட்டு வாரேன்.
அத்தை அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அத்தை, ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கிட்ட பார்த்துட்டு எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஒரு புள்ள பெத்தா எனக்கு தெரியாதா இது என்ன வாந்தின்னு? இதெல்லாம் புள்ளத்தாச்சியான வாந்தி தான். கம்முன்னு இருமை. அடியே ராமாயி, மூக்காயியா, விமலா, சந்திரா, குமுதா, எல்லாரும் கேட்டுக்கங்கடியோ, என் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுடியோ.
ஐயோ அத்தை கம்முன்னு இருங்க அத்தை.
அடியே கேட்டுக்கங்கடியோ, நான் பாட்டி ஆயிட்டேன்டா.
அடி சாமி வாக்கு சொன்னிச்சுல அதே மாதிரி நடந்து போச்சு போ. எனக்கு இப்பதான் மனசே குளிர்ந்து போச்சு. இத்தனை நாள் வரைக்கும் சம்மதியமா உன் மேல கடு கடு கடுன்னு இருந்தாங்க. இன்னைக்கு நீ வாந்தி எடுத்துட்டேன்னு எப்படி சந்தோஷப்படுறாங்க பாத்தியா?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாப்பிட்டது எதுவும் சேராமல் வாந்தி எடுக்கிறேன் போல இருக்கு. அவங்க தான் புரியாமல் பேசுகிறாங்கன்னு நீயும் வேற.
அடியே சும்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடி. நல்லது நடக்கிற நேரத்துல இப்பதான் அது இது நம்ம கம்முன்னு கடை. முதல்ல உங்க அப்பாவுக்கு போனை போட்டு சொல்லணும், இப்பயாவது பிள்ளைய வந்து பார்க்க சொல்லி.
ஐயோ நான் சொல்கிறதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன். ஐயோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே.
வித்யா, ஒரு நிமிஷம் நில்லு வித்யா.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா?
வித்யா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ வித்யா. என் வீட்டில் வேற எனக்கு பொண்ணு பார்க்குறேன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டு இருக்காரு. நீ என்ன சொல்ற?
உங்க வீட்டுல உன்னை பொண்ணு பாக்குறாங்கன்னா போய் கட்டிக்க வேண்டியதானே? அது எதுக்கு ஏன்ட்டு சொல்ற?
ஏ வித்யா, நீ ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லுப்பா, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். அந்த சரவணன் மாதிரி நான் சத்தியமாக இருக்க மாட்டேன். எனக்கு எல்லாமே நீ தானே இருப்பேன். வித்யா புரிஞ்சுக்கோ வித்யா, இப்பயாவது என் மனசை புரிஞ்சுக்கோ வித்யா, ப்ளீஸ் வித்யா. நீ எனக்காக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக வீட்டில் என்னோட முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். வித்யா ப்ளீஸ் வித்யா.
இங்க பாரு, உன்னை எனக்கு பிடிக்கல, அப்பவும் பிடிக்கல, இப்பயும் பிடிக்கல, எப்பவுமே எனக்கு உன்னை பிடிக்காது, புரியுதா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
வித்யா, என் மனசு உனக்கு புரியவே புரியாதா? முத தடவை எப்போ நீ என் கையை பிடிச்சி என்னை காப்பாத்தினியோ அப்பையிலேருந்தே உன்னை என் அம்மாவா, என் அம்மாவுக்கு அப்புறம் இன்னொரு பொண்ணாக பார்த்துட்டு இருக்கேன். என்ன வித்யா, புரிஞ்சுக்க வித்யா.
யோ, உனக்குலாம் சொன்னா புரியவே புரியாதா? உன்னை என்னை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
வித்யா, எனக்கு எல்லாமே நீ தான் நினைக்கிற வித்யா, ப்ளீஸ் வித்யா.
இங்க பாரு, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? ஆ, சோறு தானே சாப்பிட்ற?
வித்யா,
அப்புறம் சொல்ல சொல்ல கேட்காம சும்மா லவ் பண்ண லவ் பண்ண டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்ப பாரு நொய்யி நொய்யி நொய்யின்னு போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்க. ஆ, இங்கிட்டாவது நிம்மதியா போக முடியுதா வர முடியுதா? பெரிய டார்ச்சர். உன் கூட எல்லாம் மனுஷன் வாழ்வானா? எப்படிதான் இந்த மாதிரி ஒரு ஆளோட எல்லாம் குடும்பம் நடத்துறதோ தெரியல. ச்சே.
என்னதான் பண்ண என் மனசுல இருக்கிறது இவளுக்கு புரியும்னே தெரிய மாட்டேங்குது.
முத தடவை வந்தது வேணா ஏதோ ஈர்ப்பா இருக்கலாம், ஆனால் இந்த தடவை மனசால தான் பிடிச்சது. பட் ஓகே, அவன் நல்லா இருக்கட்டும். அவங்க அப்பா கையெடுத்து கும்பிடுறாரு, அவன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருப்பாரு. என்னால் எந்த அன்பும் கெட்டக்கூடாது. ஏன்னா நான் ஒரு தடவை பண்ணின தப்புனால என் அப்பா தூக்க மாட்ட போனாரு. அந்த நிமிஷத்துல இருந்து பெத்தவங்க மேல மதிப்பு மரியாதை கூடி போச்சு. பிள்ளைங்க பண்ற தப்பு பெத்தவங்களை எவ்வளோ பாதிக்கும்னு எனக்கு தெரியும். மறுபடியும் நான் அந்த தப்பை பண்ண விரும்பல. அவனாவது நல்லா இருக்கட்டும். என்ன வீதி என்ன வீதிடா, என் வீதிய சொல்ல ஒரு வழி இல்லையா?
அம்மா அம்மா அம்மா
கதிரு
அம்மா, அப்பாட்ட பேசுனீங்களா அம்மா? அப்பா என்னம்மா சொன்னாரு? ஓகே சொல்லிட்டாரு அம்மா.
கதிரு, அது வந்துடா.
அம்மா என்னம்மா சொன்னாரு? ஓகே சொல்லிட்டாரா இல்லையாம்மா?
தம்பி, அம்மாவை மன்னிச்சிருடா.
ஓகே தானே சொல்லிட்டேன்.
அப்பா
ஓகே சொல்லிட்டாரான்னு தானே கேட்ட. இப்ப நான் சொல்றேன், ஓகே சொல்லிட்டேன், சரியா?
உண்மையா பாப்பா?
உண்மையாதான்டா. அதுவும் நீ பார்த்த பொண்ணுக்கு இல்ல, நான் உனக்காக பார்த்த பொண்ணுக்கு.
அப்பா அம்மா சொல்லுங்கம்மா, எனக்கு வித்யாவை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கம்மா.
இங்க பாரு, இது என் வீடு, என் இஷ்டப்படிதான் இங்க எல்லாம் நடக்கணும். உன் இஷ்டப்படியெல்லாம் இங்க எதுவும் நடக்காது. உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பெத்த தகப்பனா எனக்கு தெரியும், சரியா?
அப்பா அதுக்குன்னு எப்படிப்பா எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் அமைச்சுக்க முடியும்?
எதிர்த்து பேசாத, சரியா? என்ன புது பழக்கம்? ஆ, சேர்க்க சரியில்லைன்னா இப்படிதான் தப்பு தப்பானதெல்லாம் வரும். இந்த வீட்டுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், சரியா? நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை பார்க்க வர சொல்லியிருக்காங்க, புரியுதா? அதனால நம்ம நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம். தேவையில்லாத பேச்சோ தேவையில்லாத எதுவும் இந்த வீட்டுல நடக்க கூடாது. ஒத்த பையன்னு சொல்லிட்டு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு எங்க வந்து நிக்குதுன்னு பாரு. இனிமேலாவது ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா தலைய துண்ட போட்டுட்டு போக வேண்டியதான்.
கதிரு
போங்கம்மா, நீங்களே என்ன கை விட்டுட்டீங்கல்லம்மா.
ஏய் அழாதடா. உங்க அப்பா முடிவெடுத்ததுக்கு அப்புறம் நான் என்னடா பண்றது? எந்த வீட்லயுமே எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ஒரு பொண்ணு முடிவெடுக்கிறதுக்கு உரிமையே இல்லடா. ஒரு ஆண் தான் எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. நம்ம சொல்றத அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்கடா, புரிஞ்சுக்கடா. இந்த விஷயத்துல அம்மா ஒரு ஜடம்டா.
அம்மா அப்பாவோட இஷ்டத்துக்கு முடிவெடுக்குன்னா அப்பாவை கட்டிக்க சொல்லுமா, என்னால முடியாதும்மா.
டேய் கம்முன்னு இருடா. ஏற்கனவே இந்த ஆள் அந்த பேச்சை பேசிட்டு போறாரு, இதுல நீ வேற. கம்முன்னு இருப்பா.
அம்மா உங்களுக்கே தெரியும்லம்மா வித்யாவை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு.
தெரியும்டா, அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். புரிஞ்சுக்கோ. காலத்துக்கு நீயும் அவளும் சேர்றதுக்கு விருப்பம் இல்லையோ என்னவோ. அப்பா சொல்றது கேளு.
எம்மாடி, உனக்கு விருப்பம் இருக்கா என்னன்னு தெரியல, ஆனா உன்னை இப்படி பாக்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல.
அப்பா ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன்ப்பா, மறுபடியும் கல்யாணம், ஐயோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
ஏம்மா, முதல்ல தான் அவசரப்பட்டு நாலு செவுத்துக்குள்ள உன்னை வச்சு கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏதேதோ தப்பான முடிவு எடுத்துட்டேன். ஆனா இந்த தடவை அப்படியெல்லாம் நடக்காதுமா.
அப்பா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கப்பா.
எம்மாடி, உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சவர் தான், உனக்கு தெரிஞ்சவர் தான். நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், உங்க பெரியப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காரு.
எப்பா நான் ஒன்னே வேணான்றேன், ரெண்டு பேருமா பாப்பீங்க?
இல்லம்மா, நான் பார்த்துருக்க பையன் உனக்கு பிடிச்ச பையன்தான். கதிர் தெரியும்ல, உன்னை காப்பாத்தினான்ல.
அப்பா
ஆமாண்டா, நான் பல தடவை பார்த்துருக்கேன். நீ அந்த பையனை பார்க்கும்போது உன் முகத்துல இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்ததை. அதனால தான் சொல்றேன், உனக்காக தேடி தேடி பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனா உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையும் உனக்கு அமைச்சு கொடுக்கணும்னு யோசிச்சேன். அவங்க அப்பாவும் எனக்கு தெரிஞ்சவர் தான். அவர்கிட்ட பேசினேன், நம்ம நிலைமையும் சொன்னேன். அது புரிஞ்சுக்கிட்டு அவரும் ஒத்துக்கிட்டாரு.
அப்பா, சத்தியமா என்னால் நம்பவே முடியலப்பா.
எம்மாடி, நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க பொண்ணு பார்க்க. என்னம்மா சொல்லலாம்?
அம்மா, எனக்கு என்ன முடிவு சொல்கிறதுன்னு தெரியல. கதிர் எனக்கு பிடிக்கும், பட் அவர் என்ன எப்படி பார்க்குறாருன்னே தெரியலையே.
எம்மாடி, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியா போயிடுமா.
அப்பா, என்னோட பழைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? மறைச்சி எதுவும் பண்ணலல்ல?
எம்மாடி, அப்படி ஒளிவு மறைவெல்லாம் நம்மக்கிட்ட என்னைக்குமே இருக்காது. இதுதான் நம்பன்னு சொல்லி தானே பண்றோம். சரியா? ஏற்கனவே அவன் பொய் சொல்லி அந்த வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கும். இதுல வேற மறுபடியும் ஒரு பொய் சொல்லி கல்யாணம் பண்றதா? அதெல்லாம் கிடையாது. உன்னைய பத்தி எல்லாமே அவங்க சொல்லிட்டேன், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. சரியா?
அதுவும் இல்லாமல் உங்கள் பெரியம்மா வீடு எல்லாமே அங்கே பக்கத்தில் தான் இருக்குது. உனக்கு ஏதாவதுனாலும் அவங்க ஓடி வந்துடுவாங்க.
அம்மா.
ஆமாண்டா, ஏற்கனவே வீட்டோட மாப்பிள்ளைன்னு கூட்டிகிட்டு வந்தது தான் அது தப்பாக போச்சு. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பொண்ணு எங்கே கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கணுமோ அதுபடியும் உன் வாழ்க்கை இருக்கணும். அதனால தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தோம்.
எங்களோட சந்தோஷத்தை விட எங்களுக்கு உன்னோட சந்தோஷம் தாம்மா முக்கியம். ஜானகி, ஜானகி,
என்னங்க இந்த நேரத்தில் தோட்டத்தில் தான் இருப்பீங்க, என்ன இந்த நேரத்தில் வீட்டில்?
எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு நான் வந்து பார்க்காம இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
எவ்வளோ பெரிய விஷயமா? என்னங்க?
நான் அப்பா ஆக போறேன். அப்பா ஆகுற நேரத்துல கூட நான் அங்க இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஐயோ, இவர் வேற தலகால புரியாமல் வந்து நிற்கிறாரே. இவர்கிட்டயும் நான் என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக ஃபுட் பாய்சன் மாதிரி தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனால் என்னன்னு தெரியும்.
ஏ நம்பாத நம்பாத, எத்தனை படத்துல நாங்க பார்த்துருக்கோம்.
ஓ, படத்தில் பார்க்குறதுல உண்மை நம்பிட்டு இருக்காதையா நீ வேற.
மருமகளே, எதுக்கு நீ நின்னுட்டு இருக்க? உட்காரு முதல்ல.
ஐயோ அத்தை, ஒன்றும் இல்லை அத்தை.
ஒண்ணும் இல்ல கிண்ணு இல்ல, நீ உட்காரு, நீ உட்காரு முதல்ல நின்னுக்கிட்டு. ஏண்டா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வரேன். வரும்போது அங்கேருந்து இளநீ பறிச்சுட்டு வர மாட்டியாடா? இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் இளநீ எல்லாம் குடிக்கணும், அப்பதானே உடம்பு நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு வச்சுக்க முடியும்.
ஏமா நீ சொன்னோன்னே எனக்கு கையை உடல கால் உடல, நானே அப்படியே ஓடி வரேன், நீ வேற.
இவன் ஒருத்தன்டா இந்த மாதிரி சொன்னா கொண்டு வரணும். இந்த பழத்துக்கு சொல்லியிருந்தேனே அந்த மாரி முத்துக்கிட்ட அவன் கொண்டு வரானா என்ன
தெரியலையேம்மா.
சப்பா, இவங்களுக்குலாம் ஒவ்வொரு வேலைக்கும் நூறு நூறு தடவை நம்ம சொல்லணும். முதல்ல அவனுக்கு போன போட்டு பழம்லாம் கொண்டு வர சொல்லு. அப்புறம் மாங்காய் சொல்லியிருந்தேன்ல, ஒரு லோடு மாங்காய வியாபாரத்துக்கு கொண்டு போவேணாம், இங்க வீட்டுக்கிட்ட வந்து இறக்க சொல்லு. மருமவ சாப்பிட்டு முடிச்சுப்புட்டு மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா வியாபாரம் பார்த்துக்கலாம்.
ஐயோ என்னடா இது?
சமதியம்மா, சேலத்து பக்கத்துல நல்ல மல்கோவா மாம்பழம்லாம் இருக்கும் சமதியம்மா. நான் வேணா அங்க பக்கத்துல இருந்து கொண்டு வர சொல்லட்டுங்களா? சமதி கொண்டு வர சொல்லுங்க, கொண்டு வர சொல்லுங்க. எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, என் மருமவளுக்கு நான் பாத்துக்கிறேன். நீங்க காசு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லுங்க. இங்க பாடா, எந்தெந்த ஊர்ல என்னென்ன பழம் விளையுதோ எல்லாமே என் மருமவ சாப்பிடணும். குழந்தை நல்லா புச்சிட்டிக்கு ஆரோக்கியமா பிறக்கணும், நல்லா கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கணும். இந்த ஊர்ல உள்ள எவ வீட்லயும் இல்லாத அளவுக்கு அழகா தேவதை மாதிரி இருக்கணும் என் பேரக்குட்டி.
ஏவத மாதியாமா?
ஏடா வாயில அப்படித்தான் வரும், அதெல்லாம் நீ எதுவும் பேசக்கூடாது சரியா? இந்தா குங்குமப்பூ ஒரு லோடு கொண்டு வர சொல்லு, என் மருமவ நல்லா குடிக்கணும் சரியா?
ஏமா மருமகம் உண்டாயிட்டானோனையும் என்னென்னலாம் பண்ண சொல்ற? இதுவே மாசமாகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீ சொல்லியிருப்பியா?
ஏடா, எனக்கு மருமவ மேல இருந்த கோவமே வீட்டுக்கு ஒரு வாரிசு வரலையேன்னு தான். வீட்டுக்கு வரும்போது நான் எதுக்குடா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? ஆ? அதெல்லாம் என் மருமவ ஒன்றும் நினைக்க மாட்டா சரியா? என் தங்க பிள்ளை என் வீட்டுக்கு வாரிசு கொண்டு வர போறா. நான் என்னத்தை போய் சொல்ல போறேன்?
ஐயோ, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு நிஜமாவே தலையை சுற்றிரும் போல இருக்கே.
டேய் நின்றுக்கிட்டு இருக்காதடா, போடா போய் கொண்டு வாடா. எம்மாடி இந்த மாதிரி நேரத்தில் நல்லா புளிப்பா சாப்பிடணும்னு சொல்லி தோணும். புளி சாதம் எதுவும் செய்யவா? ம்?
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை.
அட நீ கம்முனு இருமா, அது வேண்டாம் இது வேண்டான்னு இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வேண்டாம் வேணாம்னு சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் வல்லு வதக்குன்னு சாப்பிட்டுக்கணும் சரியா? சமந்தியம்மா, மருமவளுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கணும் உங்களுக்கு தெரியும் தானே? வாங்க நம்ம போய் சமைப்போம். கறி கிரி எதுவும் எடுப்போமா? அவளுக்கு நல்லி எலும்பு சூப்பு வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். டேய் போய் ஒரு ஆடை அறுத்து நல்லி எலும்பு வா எடுத்துட்டு வாடா போடா.
ஆ சரிம்மா.
சம்மதி வாங்க சம்மதியம்மா, நம்ம போயிட்டு மசாலாலாம் அரைச்சி வைப்போம். அதுவும் இல்லாமல் இந்த மிக்சியிலலாம் போட்டு அரைக்கக்கூடாது சம்மதியம்மா. நல்லா அம்மிக்கல்லில் போட்டு நல்லா நச்சு எடுத்து அப்படியே நல்லா சமைக்கணும். சரிங்க சம்மதியா. மண் சட்டி இருக்குங்களா? ஆ அதெல்லாம் மேலே வாங்கி வச்சிருக்கேன். மண் சட்டியில தான் சமைக்கணும், குழந்தை உண்டாகி பிறக்கிற வரைக்கும். வாங்க வாங்க நம்ம போவோம்.